அம்மா கிட்ட போய் அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அப்படி மண்ணெண்ணி போடுறது.
ஆமா
அதானே.
ஆமா.
இப்படி பலவிதமான சேட்டைகள் ஊருக்குள்ள ஒரு வீடு இல்லை, ரெண்டு வீடு இல்லை, ஆயிரம் மாடி பட்டணத்தில்
சரி.
அவளே.
ஆயிரத்தி எட்டு தெரு, தெருவுக்கு ஆயிரத்தி எட்டு வீடு,
அம்மா.
சரி.
ஆகா.
அத்தனை வீட்டுகள்லையும் ஏகப்பட்ட சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி.
சபாஸ்.
அப்படி இருக்கும்போது
சரி.
இப்படியாக இருக்கின்ற போது ஒவ்வொரு வீடுகளும் சென்று பால் மோர் வெண்ணெய் திருடி சாப்பிடுவது பழக்க வழக்கம் வைத்திருந்தார்.
ஆமாம்மா ஆமா, ஒரு நாள் அந்த வீட்டுல போய் பால் திருடுறது, ஒரு ஒரு நாள் இந்த வீட்டுல போய் வெண்ணெய் திருடுறது,
ம். ஆமா.
சரி.
ஒரு நாள் அந்த வீட்டுல போய் மோரை திருடுறது,
சரி.
அம்மா.
இப்படி வீடு வீடாக சென்று களவெடுக்கின்றார்.
ஆமா.
அடி.
பால் மோர் வெண்ணெய் திருடி சாப்பிட்டு வருகின்றார்.
ஆமாம்மா,
இந்த கோபியாபல்லாம் ஒரு நாள் பார்த்தாங்க, ரெண்டு நாள் பார்த்தாங்க, என்னால இதே பழக்க வழக்கமா இருக்குது.
சரி, சொல்ல தாங்க முடியல.
அதானே பார்த்தார்கள்.
ஆ
எல்லா தோழி பெண்களும் சேர்ந்து அவங்க தலைவராகி முத்தாட்சி அம்மாட்ட வந்து சொல்றாங்க, ஏடி அக்கா முத்தாட்சிக்கா, இங்க வீட்டுல வந்து பார்க்கும்போது நிறைய பொருள்லாம் காணாம போகுதுடி.
ஆமாம்மா, என்னம்மா சொல்றாங்க? என்னடி அக்கா மீனாட்சி? ஆ எழுத காணாம போகுது.
உன் வீட்டுல ஏதாவது காணாம போச்சாடி?
ஐயோ, முந்தா நாள் முந்தா நாள் ராத்திரி என்
ஆஹா,
ஆ.
புருஷனுக்காக வேண்டி
சரி.
சரி.
ஒரு பானை நிறைய நெய் வச்சிருந்தேன்.
அம்மா.
ஆஹா.
பானை இருக்கு, நெய்ய காணல.
ஆ.
அப்படியா?
பானை இருக்கு நெய்ய காணலையா?
ஆமாக்கா, ஏக்கா திருடு போயிட்டுக்கா, திருடிட்டே போயிடுறாங்க அக்கா.
அது திருடு போச்சாடி?
அம்மா.
ஏக்கா ஒரு பொருள் வைக்க முடியல.
ஏடி அக்கா, உன் வீட்டுல ஏதாவது அழிஞ்சு போச்சாடி?
சரி. என்னக்கா? என் வீட்டுல மோர காணல.
மோர காணலையாடி?
ஆமாக்கா.
யாருக்கு யாருக்கே இவன் முறைய காணாம தான் போய்கிட்டே இருக்கு.
யாரு காண?
அம்மா.
சரி.
இது என்னடா ஆகுதுன்னு தெரியல.
மோர் என்னவா?
உன் வீட்டுல என்ன தேடி காணல?
வெண்ண.
வெள்ளைய காணலையா?
அம்மா.
ஆ, உன்னை பார்த்து வெண்ணங்கிற பத்தியா?
அப்ப ஒரு நாள் ஒரே ஒருவேளை நாராயணன் கொண்டு போயிட்டா.
அதாவது எப்படி எப்படியும் ஒரு வார்த்தை சொல்லும் போது நம்ம பத்து வார்த்தை சொல்லியிருப்போம்.
ஆ ஆமா ஆமா,
அதை அதை வஞ்சகம் தீக்கிறதுக்கு தான் வேண்டாங்கிறது.
வெண்ணங்கிறா.
என்ன ஏக்கா உன் வீட்டுல என்ன காணல? சட்டியா காணலையா? நாய் திட்டு போயிருக்கோம்.
ஐயோ, என்ன சட்டி?
என்ன வெண்ண சட்டி?
ஓ, வெண்ணெய் சட்டியை காணலையா?
வெண்ணெய் வச்சிருந்த சட்டியா? நீ வேற.
நல்லா சொல்லி தான் கருவு பிடிச்சவள சட்டியா காணல இருக்கா. ஏ ஏக்கா உன் வீட்டுல என்ன தேடி காணல?
என் வீட்டுல தாண்டி பையில வெத்தலை பாக்கு வச்சிருந்தேன், பாக்க காணலடி.
ஆ சரி, அது போனா போட்டு பார்க்க ரெண்டு ரூபா பார்க்க போனா போகுது.
பாக்கு இல்லாம வெத்தலை போட முடியுமாடி?
அவ அவன் இங்க என்ன தெரியாம காணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு பார்க்க காணலையா? பார்க்க
ஆமா, வெத்தலை போட பாக்கு போடாம இருந்துக்கிட மாட்டேன்டி நானு.
ஓ, வெத்தலை பார்க்க போடாம இருக்க முடியாதோ?
ஆமா ஆமா,
பாக்கு தானே போச்சு. அண்ணா எனக்கு ஒரு ஆட்டம் இருக்கு, ரெண்டு எடுத்து வாங்கி கூட பாக்கு மாதிரி இருக்கும்.
நீனே பாட்டுக்க. தோழியர்கள் அத்தனை பேர்களும் ஒருவருக்கு ஒருவர் வச்சுக்கின்றது. ஏடி அக்கா, நம்மளுடைய வீடுகள்ல பால் மோர் வெண்ணெய் எதையுமே காணவில்லை அடி.
என்ன தங்கச்சி? கண்டிப்பா கண்டிப்பா ஏக்கா, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
ஏடி என்னடி பண்றது? ஆ யாரு?
யாரு?
அந்த கண்ணை இருக்கிறனால கண்ணை அசோக பிள்ளை
அந்த பயதான்.
அம்மா.
அவன் தாண்டி வந்து அவ்வளவு பொருளையும் களவெடுத்துங்கிறான்.
ஆமா.
சரி.
ஏடி அப்போ அந்த அசோத மைந்தன் கண்ணனாடி திருடுறது.
அவன் கூட ஒரு ஆறு பையனும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த
சரி.
சரி.
ஏழு பயிர்களும் கள்ள பயிலும் தான்.
ஆஹா,
எப்ப பாரு யார் வீட்டா களவாண்டிட்டு தான் இருக்கான். பாத்துக்காத புளி ஒருத்தர் விளையாடுவான்.
ஆ ஆ
அவ்வளவு திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கான் பாரு.
ஆ அப்படி சொல்லு.
என்ன?
அப்படின்னா நம்ம அம்மா தாயிட்ட சொல்லிடலாண்டி.
அவட்ட சொல்லி அந்த பையனை அடக்கி வைக்க சொல்லண்டி.
ஆ இன்னைக்கு காத்திருந்து கைப்பிடி அப்படின்னு சொன்னாடி.
ஆமா, எங்க வீட்டான் பாரு, அவன் இப்பதான் முழிச்சிருக்கிறான். பார்த்தார்கள் பெண்கள் அத்தனை பேர்களும் ஒன்று திரண்டு வந்து அசோதையின் வெள்ளம் வந்து செல்கின்றார்.
ஆமாம்மா.
அடியே அசோத, ஏடி உன் பிள்ளை பண்ற வேலையை பாத்தியாடி?
ஆ
பால் மோர் வெண்ணெய் திருடி சாப்பிட்டுட்டு இருக்காண்டி.
ம் இப்ப மேலே துப்பி விடாத. தூவானம் வருது.
ஒரு வீட்டு தூவான வருதா வேற ஏதோ.
ஆமா,
ஏடி
ஆ
மழை துள்ளி போட்ட மாதிரி.
ஏடி ஒரு வீட்டுல பொம்பளை இப்படி கொரட்டை போட்டு தூங்கினா வீடுதான் வழங்குமா, அவன் புருஷன் தான் வழங்குவானா?
ம்
முந்தா நாள் என் பொண்டாடி தூங்கும் போது
ஆஹ் தூங்கும்
ஆ
ஒரு பத்து ஓடு பிரிச்சுக்கள் விழுந்து ஓடு சத்தத்தை கேட்டு
போது சரியா
அம்மா
கொரட்டைக்கே ஓடி கீழே வந்துட்டா.
மாடாத்துட்டு ஓடிட்டு இருக்கு.
யார் மாமாட்ட எடுத்துங்கடா,
ஐயோ, நீ வாமண்டாட்டி புரட்ட விடும்போது.
என் மாட்டாடி கொண்ட நீ எங்க இருந்து பார்த்தா?
ஆமா, நான் அதை கிழக்கிறது பார்த்தேன்.
அப்ப நான் இல்லாத நேரத்துல உனக்கு வேற முறை என் வீட்டில் தான் நடக்கு.
என்ன
அவனே ஒத்துக்கிட்டான்ப்பா.
ஓலை உரிச்சு ஓலை ஒரு தடவை இல்லை ஒன்பது தடவை உரிச்சு விடுவேன்.
இருக்கணும் மாடு அதுக்கு போயிட்டு என்ன உள்ள? எஸ்,
ஏடி துவரம் முழிச்சிட்டாரு, இங்கிலீஷ்லாம் வருது.
முழிச்சாதான் வரும்.
சரி, அப்படின்னா நாம எல்லாரும் நீங்க முழிச்சிருந்தே கண்ணனை கைப்பிடியா பிடிக்கணும்டி.
ஆ அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
சரி, அதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பால் மோர் வெண்ணெய் அத்தனை எடுத்துக்கொண்டு என்னுடைய வீட்டிற்கு வாங்க.
ஆ ஆகட்டா. அப்ப வெத்தியா வெத்தியால கூட்டுவாங்க.
ஆமா,
ஆம், யாரு
அவள் கார்ல தான் வருவாங்க.
வெத்தியால அதானப்பா சொல்றேன், நம்ம வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் எடுத்து கூட அங்கிட்டு ஒரு இடத்துல
இது
நீங்க தான் அவர் கார்ல ஏற மாட்டேங்கிறீங்க.
ஆ அவளை சப்போர்ட் பண்ணிருக்கிறது இல்ல. ம்
அவ்வளவு பொருளையும் வந்து ஏத்தி இறக்கணும்லாமா?
ஆமா, எது பால் பானை மோர் பானை எல்லாம் வண்டியில வச்சு ஏத்தி கொண்டு வரணும்.
அதுதான் அவளை கூட சொல்லேன். நம்மள சுமந்துட்டு முடியுமா?
உங்களுக்கு இன்னைக்கு சுமந்து கொண்டு தந்தவனு என்னன்னு சுமக்கணும் என்ன?
அதை பத்தி என்ன, நம்ம அண்ணன் தானே.
ஐயா இருக்கட்டும்.
நம்ம என்ன
ஏடி அக்கா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
முத்தாட்சியானவள் வீடு தனில் கோய்பவன்கள் அத்தனை பேர்களும் வந்து சேர்ந்து அமர்ந்திருந்தார்கள். சரி, பார்த்தார் முத்தாட்சியானவள் சொல்கின்ற, ஏழு அக்கா, இன்னைக்கு எப்படியாவது கண்ணனை கைப்பிடியா பிடித்தே ஆகணும்.
ஆமாம்மா, என்னடி அப்படி சொல்லு.
அப்படின்னா நாம எல்லாரும் இன்னைக்கு முழிச்சிருந்தே கண்ணனை பிடிக்கணும்டி.
முழு ஆ
அக்கா
முழிச்சிருந்தா மட்டும்தான் உனக்கு பரிசு கிடைக்கும்.
இன்னைக்கு ஆமா
எத்தனை லட்சம் செலவழிஞ்சாலும் சரிதான், ஆறு நூறானாலும் சரிதான், நூறு ஆறானாலும் சரிதான்.
சரி,
கோயிலுக்கு ஒரு நாய் என்னதே கலவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அது ஆ
அப்போ அடியே
என்னாலமா திங்க முடியும்?
ஆ சரி,
என்ன கைப்படியா பிடிச்சாங்கடி.
சரி.
கண்டிப்பாடி.
ஆ ஆஹா
ஆமா, முழிச்சிருக்கணும்லாடி. அதுக்கு ஏதாவது ஒரு விவரம் தான் சொல்லுங்கடி.
ஏக்கா முழிச்சிருக்கணும் உனக்கு அவ்வளவு தானே?
ஆ ஆமா,
சரி, நல்லா முழிச்சிருக்கணும்னா தூ முழிச்சிருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன்.
முழிச்சிருக்க வழி சொல்லி எல்லாரும் கேட்டு வச்சுட்டு முழிச்சிருந்து கடைசி வரைக்கும் வந்துருவாங்க.
வேற ஒண்ணுமே வேண்டாம்.
சொல்லு பாருக்கலாம்.
நல்லா முழிச்சிருக்கணும்னா
சரி,
ஆமா.
ஆளுக்கு ஒரு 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 சின்ன உருட்டு சுண்ணாம்பு ஒரு ரெண்டு உருட்டை உருட்டி
ம் சரி.
ஆ
அப்படியே ரெண்டு கண்களையும் வச்சாச்சுன்னா விடிய விடிய முழிச்சிருக்கலாம்.
சண்டாளா, கண்ணு அவிஞ்சு போயிருவான்டா.
அப்படியே அவங்க பரவாயில்ல முழிச்சிருக்கணும்ல.
அப்போ வாங்க நூலாய்.
முழிச்சிருக்கணும். ஆ முதல்ல நீ வச்சு கவிப்பியா?
ஆமா, டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நான் தினம் தினம்
தூங்காம இருக்கிறதுக்கு வேற ஏதாவது வழி சொல்லுவார்களா?
அப்போ என்ன ஒரு ஐடியா இருக்கு.
என்ன?
நல்ல கோணியில் ஊசி இருக்கு பத்தியா?
சரி,
அந்த கோணியில் ஊசி ரெண்டு கண்களையும் ரெண்டு குத்து குத்தி விட்டாங்க.
அம்மா.
பழி வாங்குறதுலயே புரியா இரு. தூங்காம இருக்க வழி பண்ணடி.
அதே
கண்ணுல குத்துறதும் கண்ணு வேக வைக்கிறதுக்கும் வழி சொல்றா.
ஏடி நல்லா இருக்கணும். அப்ப எனக்கு தெரியாதம்மா, நான் அவனு
நான் சொல்றேன்டி.
ஆமா.
ஏடி நீ சொல்லு.
தா உம் தாத்தா மாருக்கெல்லாம் பட்டாணி வாங்கி கொடு, பட்டாணி கீரை வாங்கி கொடுப்போம்.
சொல்லு சொல்லு.
தாத்தா மார்க்கெல்லாம் பட்டாணிகள் வாங்கி கொடுக்கணும்.
பல்லு இல்லாத தாத்தா மாரிக்கெல்லாம்.
ஆ சரி, வல்லுநா தாத்தாங்க யாருமே இருந்து மாட்டியே.
அப்படியா? சொல்ல முடியாது.
அம்மா
என் பின்னாடி இருக்க தாத்தாவே செட்டு பல்லு வச்சுட்டு இருக்காரு.
அவன் செட்டு பல்லு வச்சுக்கானே எல்லாரும் வைக்க முடியுமா?
அதானே.
அவன் செட்டு பல்லா இருந்தாலும் செ செமையா வச்சிருக்கான் பாத்தியா?
ஆமா.
ஆ
நேத்து ஒரு கல்லை கடி திரும்பிட்டாம்ல.
ம் கடிச்சு தந்துட்டாரோ?
ஆமா, எதையும் கடிக்காமல.
பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும். ஆமா,
அம்மா.
ஆமா, பெரிய கில்லாடி அவன்.
உங்க அக்கா தங்கச்சி அத்தனை பேருக்கு தேங்காய் பழம் கொடுங்கடி, சீனி பழம் போட்டு பசஞ்சு கொடுங்க.
ஓ அக்கா தங்கச்சி அத்தனை அதோட பாட்டிமார்க்கெல்லாம் நல்ல அல்வா வாங்கி கொடுங்க.
ம் ஆ சரி.
அக்கா மார்க்கெல்லாம்.
அல்வா கொடுத்தா நல்லா தெம்பா தின்னுட்டு உட்கார்ந்துருப்பாவ.
ஆமா, அக்கா மார்க்கெல்லாம் என்ன கொடுக்கணும் தெரியுமா?
என்ன கொடுக்கணும்?
அதாவது அல்வா எல்லாம் அக்கா மார்க்கு ஈடுபடாது.
சரி.
அக்காமாருக்கு நல்ல ஆளுக்கு ஐம்பது ஐம்பது மைசூர் பாக்கு வாங்கி கொடுங்க.
ஆ
ம் எல்லாம் தின்னுட்டு சுகர்ல இருக்கட்டும்.
சரி.
பொறாம உனக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, தூக்கமே வராது.
ஆ அம்மா.
அதுதான் சொல்ல வந்தேன்.
ஏதாவது பாட்டு போடி பேச்சு போட்டி வைக்கலாண்டி.
ஆ சரி, அதுவும் செய்யலாம்.
ஆ நீ ஒரு பாட்டு போடு, அவ
நான்
ஆ
ஒரு கதை சொல்லுவா.
ஓ இவா
அம்மா.
ம் அவ ஆட்டம் போடுவா.
ஓ அவன் ஆடுறதுக்கு இல்லை, அவன்
அம்மா.
ஆமா, அவ இப்ப ஆடிய போய் இறங்கி விட்டா தெரு கோணையா இருக்குன்னு சொல்லி உட்கார்ந்துருக்கா.
ஆடு
ஆமா, அங்கங்க ஓடிட்டு இல்லை.
நல்ல நேரம் அப்படியாவது இருக்கட்டுமா, இல்லைன்னா அவ அவளை விட்டு ஆடிட்டான பிறகு இருக்கால எந்திரிச்சு போயிடக்கூடாது.
ஏன் அப்படி? இல்ல நல்லதா.
ஆமா, நாங்க பிரேஸ் வாங்காம போகண்டா. அது எப்படி முடிச்சிருந்தாவது.
ஆமா. இப்படி கோய்பவன்கள் அத்தனை பேர்களும் கண்ணனை கைப்பிடியாக பிடிக்க வேண்டும் என்று சொல்லி அமர்ந்திருக்கின்றார்.
ஆமாம்மா,
பார்த்தார் கண்ணன் இரவு நடிச்சாம வேலையானது.
சரி.
தோழன்மார்கள் அத்தனை பேர்களையும் வரவழைக்கின்றார்.
ஆஹா, என்னன்னா
டே ராமு, ஏ சோமு, ஏ முருகானந்தா,
என்ன
ஆஹா.
முடிச்சிருக்கியா முருகானந்தா?
அம்மா.
வா, திருடுவதற்கு போனோம், பால் மோர் வெண்ணெய் சாப்பிடுறதுக்கு போனோம்னு சொன்னேன்.
எந்த ஊருக்கு?
ஏத்த கோபிமார்கள் சேர்ந்து நம்மளை பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கால,
அப்படியா?
ஆமா,
அதனால இன்னைக்கு யார் வீட்டுல நம்ம களவெடுத்து அவளை என்ன நீ பிடிக்கிறா என்ன செய்யறா பார்க்க வேண்டாமா?
அம்மா.
கண்டிப்பா
அதானே.
போவோம், அப்படி ஆகட்டும்.
வாருங்கள் போகலாம். எல்லாரும் ஒன்று திரண்டு வருகின்றார்கள். முத்தாட்சியின் வீட்டுல வந்து அத்தனை பேர்களும் பேசிக்கொண்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா, சரி.
பார்த்தார் கண்ணன், என்னை கைப்பிடியாக பிடிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் முளைத்திருக்கின்றீர்களா?
அதானடி.
நான் எப்பேற்பட்டவன் என்று எண்ணம் கொண்ட கண்ணன் மூதேவியை வரவழைத்து அத்தனை பேர் முகத்திலும் உரையை செய்கின்றார்.
ஆ மூதே மூதேவினா உங்க அக்காளா?
ஆஹ் மூதேவி எங்க அக்கா சீதேவி.
உங்க அக்கா ஸ்ரீதேவி. அப்பா நல்ல படம் நல்லா ஓடுவேன்.
ஆஹ் படம்ல சீதேவின்னு சொன்னேன்.
ஆ ஓ ஸ்ரீதேவி.
ஆஹ் லட்சுமி கடாட்சியம் பொருந்தி இருப்பா.
உண்மையில நானும் ஏன் தான் பார்த்தேன், உங்க அக்கா லட்சுமி மாதிரி தான் சிரிச்சுட்டே இருக்கான்.
ஏன் வச்சுக்கிட்டே இருக்கிறாளா?
எப்பவும் சிரிக்கலையா?
ஆஹ் எப்பவும்
இருக்கா இருக்கும்.
கேட்டவன எப்பவுமே சிரிக்கிறாளா? அவ எப்பவும் புன்முறுவலா சிரிச்சிட்டு இருப்பா.
அம்மா.
ஓ புன் உருவல சிரிக்கா.
ஆமா.
ஓயா பக்கத்து வீட்டுக்கார பார்த்து சிரிக்காளே இதுக்கு?
உனக்கே அந்த பஞ்சாயத்து அறிவு கெட்டவள வேலையை பாடுறா நீ.
ஏன் பார்க்க முடியல, எப்பவும் வீட்டுக்கு வர்றத பார்த்தா சிரிச்சுட்டே இருக்கான்.
ஆ பாப்பாணி இருப்பா இருப்பாரு.
மத்தியில இருக்குவா.
சண்டை ஒண்ணு முடியாத சண்டாளா. அப்படியானால் முழித்திருந்து கண்ணனை பிடிக்க வேண்டும் என்று இருக்கும்போது பார்த்தார்கள்.
ஆமாம்மா, சரி,
மூதேவியை உரைவிடுகின்ற போது தன்னை உறந்து நித்திரை செய்தார்கள்.
சபாஸ்.
வெத்தலை போட்ட பாட்டி வெத்தலை போட்ட மாதிரியே தூங்குறாங்க.
ஓடி வச்சு வாயில வச்ச மாதிரியே சில பாட்டி தூங்கிட்டு இருக்காங்க.
பாண்டிக்குழி விளையாடாலும் பாண்டிக்குழி போட்ட மாதிரியே விளையாடி தூங்குறாங்க.
சில பெண்கள் ஒருத்தி தலையில பேன் பார்த்த மாதிரியே தூங்கிட்டு இருக்காங்க.
அம்மா
பேணம் பார்க்காங்களோ?
ஆ,
பேணம் அந்த நேரத்துல பார்த்துட்டு இருக்காங்களோ?
ஒரு அக்கா தலைய ஒரு அக்கா பார்த்தேன்னா முன்ன மாதிரி முடி இருந்தா அந்த அக்கா சும்மா இருக்க முடியாது.
உம்
அம்மா உ- உடனே முடிய பிடிச்சி தூர போட்டுருவா.
உடனே கையை தூக்கி தலையில வச்சிருவா. ஏன்னா பாசம், அவ்வளவு பாசம் பெண்களுக்கு.
தன்னை மறந்து நித்திரை செய்கின்றார்.
ஆமாம்மா.
பார்த்தார் கண்ணன் தோழர்கள்.